எல்லாம் லஞ்சம். இதை மாற்றம் சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. இதை மாத்த போறேன் நானு. எப்படி மாத்த போறாரு? ஒரு சின்ன பிரச்சனைக்கு 30 நாளா, சின்ன பிரச்சனை ஒரு 30 நாளா தாயாரே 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 தாயாரேன்னு அடிச்சான். 30 நாள் தலைமறைவாயிட்டாங்க. ஒரு கட்சியில பிரச்சனைனா கட்சி பொறுப்பாளர் தலைமறைவாகலாம். ஒரு கட்சியே தலைமறைவாகி நான் இப்பதான் வாழ்க்கையில கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு கட்சியே தலைமறைவு. இப்பதான் 30 நாள் கழிச்சு மகாபலிபுரத்துக்கு வர வச்சு ஆறுதல். உலகத்திலே ரெசார்ட்ல ரூம் போட்டு ஆறுதல் வாங்கினது உலகத்துல இங்கதான். நான் ரொம்ப உங்களுக்கு நினைச்சு கவலைப்படுறேன். வாங்க கொஞ்சம். இவரு 41 பேர் காலு, சின்ன பிள்ளை காலு, குழந்தைங்க காலு, இதைத்தானா ஒரு மாசமா சொல்றோம். தப்பு செஞ்சவன் தானே மன்னிப்பு கேட்கணும். விஜய் தப்பு செய்யல. கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் புகுந்துச்சு, கத்தி வச்சு குத்துனாங்க, ஆசிட்ட வீசுனாங்க, கூட்டத்துக்குள்ள குண்டர்கள் புகுந்தாங்கன்னு சொன்னாங்க, சதி கோட்பாடு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், நானும் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் தான், எங்க அண்ணன் சீமானன் தான் உறுதி. இல்லை, இந்த 41 பேர் மரணத்துக்கு முதல் காரணம் இந்த விஜய் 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 என்று சொன்னது நாங்க. உடனே திமுக பெட்டி வாங்கிட்டாங்க. ஸ்டாலினை சந்திச்சிருந்து பேச்சே சரியில்லை. ஆமா, 30 நிமிஷம் பேசிருக்கேன். ஸ்டாலினை சந்திச்சிருந்த தான் பேசிருக்கேன். இப்போ இந்த கூட்டத்துல எடுத்து போடு. டேய், திமுகவை வீழ்த்த வேண்டும்ங்கிற வெறி இருக்கு பாரு, எங்க ரத்தத்துல ஊற வெறிடா. எங்க ரத்தத்துல எவ்வளவு பெரிய கொம்பாரி கொம்பனா இருந்தாலும் சரி, களத்துல திமுக வீழ்த்துவோம். ஆனா இங்க தப்பு செஞ்சது நீ. உன்னை பார்க்க வந்து கூடின கூட்டத்துல செத்து போயிட்டான். இந்த நெல்ல பத்தி பேசும்போது அந்த புல்ல பத்தி பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். இவங்க துண்டு சீட்டு பத்தி விஜய் திட்டம்னு எழுதி விட்டுருக்காங்க. அந்த மாதிரியான பதர்கள் பக்கம் நீங்க நிக்க போறீங்களா, இல்லை உண்மையிலே விவசாயியின் பக்கம் நிக்கிற உங்கள் பிள்ளைகள் பக்கம் நீங்க நிக்க போறீங்களா என்பதை மான தமிழர்கள், திருவாரூர் மண்ணிலே வாழக்கூடிய மான தமிழர்கள் நீங்கள் சிந்திக்கணும்.